ஒரு அடர்ந்த காட்டுல காட்டுக்கு ராஜாவா ஆகுறதுக்கு கருப்பு சிங்கமும் வெள்ளை சிங்கமும் நேரடியா மோதுறதுக்கு தயாரா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வெள்ளை சிங்கத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக புலி, முயல், குரங்கு, யானை, மான் இந்த விலங்குகள் எல்லாம் வந்துச்சு. கருப்பு சிங்கத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக ஓநாய், நரி, ஹைனா இப்படி எல்லாம் வந்துச்சு. அப்போ கொரில்லா நடுவுல நின்னு இப்படி சொல்லுச்சு, இங்க பாருங்க காட்டை சேர்ந்த நண்பர்களே, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சண்டை போடுறது சரியான முடிவா இருக்காது. நான் உங்க ரெண்டு பேருக்கும் யோசிக்கிறதுக்கு இன்னொரு அவகாசத்தை கொடுக்கறேன். இப்பவாவது இந்த காட்டுக்கு யாரு ராஜாவா ஆகுறதுன்னு நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவெடுங்க. அப்படி இல்லைன்னா நான் இந்த போட்டியை ஆரம்பிச்சுதான் ஆகணும். எல்லா வகையிலையும் யோசிச்சுதான் இந்த போட்டிக்கு அவங்க தயாரா வந்திருக்காங்க. நீ சும்மா பேசிக்கிட்டு இருக்காம குஸ்தி போட்டியா ஆரம்பிச்சு வை. அப்ப எங்க குரு அந்த வெள்ளை சிங்கத்தை தோக்கடிச்சு ராஜாவா வந்து நிப்பாரு. அட நீ விசிலடி கொரில்லா, ஜெயிக்கிறது எங்க குருவா இல்ல அவங்க குருவான்னு தெரிய போகுது. சரி சரி சரி, இந்த போட்டியில என்னெல்லாம் நிபந்தனை இருக்கு, என்னெல்லாம் ரூல்ஸ் இருக்குன்னு சொல்ல வேண்டியது ஒரு ரெஃப்ரியா என்னுடைய கடமைங்கிறதுனால நான் சொல்றேன், அதை எல்லாருமே கவனமா கேளுங்க. இந்த குஸ்தி போட்டியில ரெண்டு ரவுண்ட் இருக்கும். ஒரு ரவுண்டுக்கு ரெண்டு நிமிஷமும் இருக்கும். அந்த ரெண்டு நிமிஷத்துல யாரு தரையில விழாம நின்னுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் இந்த போட்டியில ஜெயிச்சவங்க. இதுல இன்னொரு ரூல் என்னன்னா, ஒரு தடவை குஸ்தி போட்டி ஆரம்பிச்சிடுச்சுன்னா அந்த ரெண்டு நிமிஷத்துல குஸ்தி போட்டியை நிப்பாட்ட முடியாது. இதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறீங்களா? நான் ரெடியா தான் இருக்கேன் கொரிலா. நானும் ரெடியா தான் இருக்கேன் கொரிலா. அப்படின்னா என்ன, ஆரம்பிங்க பதவிக்கான உங்களுடைய சண்டைய அப்படின்னு கொரிலா விசில் ஊதுச்சு. உடனே வெள்ளை சிங்கமும் கருப்பு சிங்கமும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டு பக்கத்தையும் சப்போர்ட் பண்ண வந்த விலங்குகள் சத்தமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி போட்டியும் நடந்துகிட்டே இருந்துச்சு. வெள்ளை சிங்கம் புத்திசாலித்தனமா கருப்பு சிங்கத்தோட அடியில இருந்து தப்பிச்சுக்கிட்டு அது மட்டும் கருப்பு சிங்கத்தை பலமா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுல கருப்பு சிங்கத்துக்கு பலமான அடிபட்டுச்சு. அப்படி மொதல் ரவுண்டும் முடிஞ்சு போச்சு. ரெண்டு சிங்கங்களும் அவங்களுடைய கூட்டத்துக்கு பக்கத்துல வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப புலி வெள்ளை சிங்கத்துக்கு இப்படி ஐடியா கொடுத்துச்சு. அந்த கருப்பு சிங்கத்துக்கிட்ட பொறுமை கிடையாது. உடனே அதோட காலை உடைச்சி இன்னொரு தடவை வேட்டைக்கு போக முடியாத மாதிரி செஞ்சிடு. அப்படி புலி வெள்ளை சிங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கழுத புலி கருப்பு சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு, என்ன குருவே இப்படி அடிபட்டிருக்கு? நீ பண்றதெல்லாம் பார்த்தா இந்த போட்டியில நீ தோத்துருவ போல தெரியுதே.
ஆமா ஹைனா, அந்த வெள்ளை சிங்கத்தை பத்தி நான் சரியா புரிஞ்சிக்கவே இல்ல. ஒருவேளை நான் தோத்துருவேன் போல. ஆனா மறுபடியும் நான் தோக்கவே கூடாது. அப்படி நடக்கணும்னா நீ நான் சொல்ற மாதிரி செய். சொல்லு குரு, அப்படி நான் என்ன பண்ணணும்? என் பொண்டாட்டியும் அப்படியே அந்த வெள்ளை சிங்கத்தோட பொண்டாட்டியும் கர்ப்பமா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கே எங்களுக்கு குழந்தைங்க பொறுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நீ யாருக்கும் தெரியாம அந்த வெள்ளை சிங்கத்தோட குகைக்குள்ள போய் அவனுக்கு பிறந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து என் பொண்டாட்டி பக்கத்துல வை. எனக்கு பிறந்த குழந்தைய அவன் பொண்டாட்டி பக்கத்துல வச்சுடு. அப்படி செஞ்சா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என் புள்ளையாவது இந்த காட்டுக்கு ராஜாவா இருப்பான். நீங்க சொல்றது என்னமோ நல்லதா இருக்கு குரு. ஆனா அதுக்கு உங்களுடைய மனைவி முதல்ல ஒத்துக்கணும் இல்லையா? நான் சொன்னத சொன்னபடி செய் ஹைனா போதும். ஒருவேளை அதுக்கு அவ குறுக்க நின்னா அவளையும் கொன்னுட்டு நான் சொன்ன வேலையை ஒழுங்கா செய் அப்படின்னு கருப்பு சிங்கம் சொன்ன உடனே ஹைனா அந்த கூட்டத்துல இருந்து கருப்பு சிங்கத்தோட குகைக்கு போய் அதோட குழந்தைய தூக்கிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. அப்ப கருப்பு சிங்கராணி, ஏய் யார் நீ? என் குழந்தைய எங்க தூக்கிட்டு போய்கிட்டு இருக்க? மரியாதையா வழிய விட்டு நகரு, இல்லனா உன் உயிருக்கே ஆபத்தாயிடும். நான் அப்படி விட மாட்டேன். என் குழந்தைய தூக்கிட்டு போய் என்ன பண்ணலான்னு நீ பாக்குற அப்படின்னு கருப்பு சிங்கராணி ஹைனா பின்னாடியே வந்து கேட்டப்போ ஹைனா கருப்பு சிங்கராணிய மிரட்டுச்சு. அப்போ அந்த கருப்பு சிங்கராணி பயந்து போய் பின்னாடி பின்னாடி நடந்து வந்து மலைக்கு மேல இருந்து கீழே கல்லு மேல விழுந்து செத்தே போச்சு. அதனால கழுதை புலி அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு வெள்ளை சிங்கத்தோட குகைக்குள்ள போச்சு. அங்க வெள்ளை சிங்கராணியும் அதோட குழந்தையும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கழுதை புலி கொஞ்சம் கூட சத்தமே போடாம கருப்பு சிங்க குட்டிய அங்க படுக்க வச்சு பக்கத்துல படுத்திருந்த வெள்ளை சிங்க குட்டிய தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்துருச்சு. இந்த பக்கம் குஸ்தி போட்டியில பலமா அடிபட்டு கருப்பு சிங்கம் தோத்து போச்சு. அதனால காட்டுக்கு ராஜாவா ஆச்சு அந்த வெள்ளை சிங்கம். இப்படி இருக்கும்போது சில வருஷங்கள்ல ராஜாவா ஆன வெள்ளை சிங்கமும் காலொடிஞ்சு போன கருப்பு சிங்கமும் வயசான சிங்கங்களா மாறிட்டாங்க. அதனால இப்போதைக்கு வெள்ளை சிங்கத்தோட புள்ளன்னு சொல்ற அந்த கருப்பு சிங்கம் தான் ராஜாவா பொறுப்பை எடுத்துக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. அதனால காட்டுக்கு ராஜாவான அந்த வெள்ளை சிங்கம் தன்னுடைய புள்ளதான் இனிமே இந்த காட்டுக்கு ராஜா அப்படிங்கறத சொல்றதுக்காக காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளையும் குகை கிட்ட வர சொல்லுச்சு. அப்ப குரங்கு காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் இந்த விஷயத்த சொல்றதுக்காக காடு முழுக்க திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி குரங்கு காடெல்லாம் சுத்தி கடைசியில கருப்பு சிங்கத்தோட குகைக்கு வந்துச்சு. அப்போ கருப்பு சிங்கத்தோட குகைக்கு வெளியில விறகு சுமந்துகிட்டு வர வெள்ளை சிங்கத்தை பார்த்து குரங்கு அதுகிட்ட போய் கேட்டுச்சு, ஓய் அநாத சிங்கமே. யாருடா அநாத சிங்கம்? ரெண்டு முட்டைன்னு வச்சுக்கோ, பழம் கூட சாப்பிட முடியாத அளவுக்கு பல்லெல்லாமே கொட்டி போயிடும். எனக்கு அம்மா மட்டும் தானடா இல்ல, எனக்கு அப்பா தான் இருக்காரே. ஆமா பெரிய அப்பா, என்னைக்காவது உன்னை அப்பான்னு கூப்பிட விட்டுருக்கானா அவன்? போது போது நிப்பாட்டு, முதல்ல இங்க ஏன் வந்த அதை சொல்லு. நாளைக்கு எங்க சிங்கராஜாவோட புள்ள கருப்பு சிங்கத்தை காட்டுக்கு ராஜாவா ஆக்க போறோம். அதனால காட்டுல இருக்கிற எல்லாரும் வரணும் அப்படின்னு ராஜா சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு சொன்னப்போ குகைக்குள்ள படுத்துக்கிட்டு இருந்த அந்த கருப்பு சிங்கம் நொண்டிக்கிட்டே அதோட நண்பர்களான நரி, ஓநாய், ஹைனா கூட சேர்ந்து வெளியில வந்துச்சு. வேலையை செய்யாம யாரு கூடடா கதை பேசிக்கிட்டு இருக்க? வேற யாருக்கிட்ட, என்கிட்டதான். நாளைக்கு எங்க சிங்கராஜாவோட புள்ளைக்கு பட்டாபிஷேகம், அந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்னது உண்மையாவா? ரொம்ப சந்தோஷம். என்னது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? இப்படி வாரிசுங்களே ராஜாவானா எப்படி? ராஜாவா ஆகிறதுக்கு அவன்கிட்ட முதல்ல என்ன திறமை இருக்கு? நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். அப்பா நீங்களும் ஒத்துக்காதீங்க. டேய் வாயை மூடிக்கிட்டு வேலைய பாரு. சரி குரங்கை, நீ போ, நாங்க வரோம். சரி சரி நான் போறேன். உன் புள்ளைய கண்ட்ரோல்ல வச்சுக்க பாரு, இல்லனா உனக்கு காலு உடைஞ்ச மாதிரி அவனுக்கும் உடைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி குரங்கு அங்கிருந்து போயிடுச்சு. அடுத்த நாள் காட்டு விலங்குகள் எல்லாரும் முன்னாடியுமே கொரில்லா இப்படி சொல்லுச்சு. இன்னையில இருந்து வெள்ளை சிங்கத்தோட புள்ளையான கருப்பு சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. இத எல்லாரும் ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கொரில்லா கேட்டப்போ எல்லாரும் சம்மதம் தான் ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சின்ன வெள்ளை சிங்கம் மட்டும் கொரில்லா முன்னாடி வந்து நின்னு, என்னால ஏத்துக்க முடியாது, அவனுக்கு அப்படி என்ன திறமைகள் இருக்கு அப்படின்னு இந்த காட்டுக்கு அவன ராஜாவா ஆக்க பாக்குறீங்க? டேய் நீ இங்க எதுக்குடா வந்த? நீங்க சும்மா இருங்கப்பா, உங்களுக்கு எதுவும் தெரியாது. மகாராஜா, நீங்க தர்மத்தின் வழியில நடக்கிற மகாராஜாவா இருந்தா இப்பவே உங்க புள்ளைக்கும் எனக்கும் போட்டி வைங்க. யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்கள ராஜாவா ஆக்குங்க. சின்ன வெள்ளை சிங்கம் கேட்டதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆனா என் புள்ள ஒரு வீரனா இருந்து இந்த ராஜ்யத்தை சொந்தமாக்கிக்கணும். வாரிசா மட்டும் வந்து சொந்தமாக்கிக்க கூடாது. கொரில்லா, உடனே குஸ்தி போட்டிக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணு. இது நான் காட்டுக்கு ராஜாவா இருந்து போடுற கடைசி கட்டளை அப்படின்னு சொல்லுச்சு. அதனால கொரில்லா சின்ன வெள்ளை சிங்கத்துக்கும் சின்ன கருப்பு சிங்கத்துக்கும் குஸ்தி போட்டி ஏற்பாடு பண்ணுச்சு. அந்த போட்டியோட முதல் ரவுண்டுல சின்ன வெள்ளை சிங்கமும் சின்ன கருப்பு சிங்கமும் பயங்கரமா சண்டை போட்டாங்க. ஆனா சின்ன கருப்பு சிங்கத்துக்கு தான் பலமான அடிபட்டுச்சு. ஆனா அத பார்த்து தாங்கிக்க முடியாம கருப்பு சிங்கம் மகாராஜா கிட்ட வந்து, தயவு செஞ்சு இந்த குஸ்தி போட்டியை நிப்பாட்டுங்க ராஜா. என் காலு உடைஞ்ச மாதிரி என் புள்ளையோட காலும் உடையக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறமா நானும் என் புள்ளையும் சந்தோஷமா வாழ்ந்துக்கிறோம். அப்படி அந்த வயசான கருப்பு சிங்கம் ஏன் புள்ள ஏன் புள்ள அப்படின்னு அலறத பார்த்து காட்டுல இருந்த எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா வயசான வெள்ளை சிங்கம் மட்டும் எதுக்குமே ஆச்சரியப்படாம, இந்த கருப்பு சிங்கம் என் புள்ள இல்ல அப்படிங்கறது எனக்கு நல்லாவே தெரியும். ஹைனா குழந்தைங்கள மாத்தும் போது குரங்கு எப்பவோ பாத்துருச்சு. குஸ்தி போட்டிக்கு அடுத்த நாள் தான் அந்த விஷயத்த குரங்கு வந்து என்கிட்ட சொல்லுச்சு. ஆனா அன்னையிலிருந்து இன்னிய வரைக்கும் நான் ஏன் அமைதியா இருந்தேன்னு தெரியுமா? உன்கிட்ட இந்த மாற்றம் வரணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்ல, என் புள்ள சந்தோஷத்துக்கு நடுவுல நல்லபடியா வளர்றதை விட கஷ்டத்துக்கு நடுவுல வளர்ந்தாதான் அவனுக்கு கஷ்டம் புரியும். அப்பதான் அவன் காட்டுக்கே ராஜாவாக முடியும் அப்படின்னு சொல்லிச்சு வயசான வெள்ளை சிங்கம். அன்னையில இருந்து அந்த வயசான கருப்பு சிங்கம் காட்டுல யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்து செத்து போச்சு.